Morning to all, welcome to your Vetri I A S Academy. நம்ம அகாடமி சேனலில் இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, அரசு நிறுவனத்தில் இரநூத்தி ஐம்பத்தி இரண்டு காலி பணியிடங்கள் போட்டிருக்காங்க. தேர்வு மற்றும் கட்டணம் வந்து இதுக்கு கிடையாது. விண்ணப்பிக்கிறதுக்கு உண்டான வழிமுறைகளை பற்றி தெரிஞ்சுக்கலாம். ரைட்ஸ் அப்ரண்டிஸ் ஜாப்ஸ் ரெக்யூர்மெண்ட்ஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மத்திய அரசினுடைய ரயில்வே அமைச்சகத்தின் கீழ் செயல்படக்கூடிய ஒரு முன்னணி பொதுத்துறை நிறுவனம் தான் இது, ரைட்ஸ் லிமிடெட்ஸ் அப்படிங்கிறது. அதில் தான் இப்போ நம்மளுக்கு வேக்கன்சிஸ் கொடுத்துருக்காங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான இந்த புதிய அறிவிப்பில் டிகிரி, டிப்ளமோ மற்றும் ஐடிஐ முடித்த இளைஞர்களுக்கு மிகப்பெரிய வாய்ப்பு காத்திருக்கிறது. இந்தியா முழுவதும் மொத்தம் வந்துட்டு இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு பணியிடங்களை நிரப்புவதற்கான ஒரு அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. மத்திய அரசு வேலையில் சேர வேண்டும் அப்படிங்கிற கனவோடு இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு வந்துட்டு ஒரு நல்ல பயிற்சி, அதுக்கப்புறம் முன் அனுபவத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு இது ஒரு நல்ல சான்சஸ் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. தேர்வு அப்படிங்கிறது கிடையாது, இதில் விண்ணப்ப கட்டணமும் கிடையாது. தகுதியுடைய விண்ணப்பதாரர்களுடைய மதிப்பெண் அடிப்படையில் மட்டும்தான் அந்த பணி நியமனம் அப்படிங்கிறது என்ன செய்யும், செய்யப்படும். போட்டித் தேர்வுகளுக்கு எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்னு சொல்கிறவங்களும் இதுக்கு தாராளமாக என்ன செஞ்சுக்கலாம், விண்ணப்பிக்கலாம்னு சொல்லி சொல்கிறாங்க. காலி பணியிடங்கள் மற்றும் துறை வாரியான விவரங்கள் என்னென்ன அப்படின்னு சொன்னால், மொத்த காலி பணியிடங்கள் இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு. இதை எப்படி பிரிச்சிருக்காங்கன்னா மூன்று பிரிவுகளாக பிரிச்சிருக்காங்க. முதல் பிரிவான கிரேட் அப்ரண்டிஸ் பணிக்கு வந்துட்டு நூற்றி நாற்பத்தி ஆறு இடங்கள் ஒதுக்கப்பட்டுள்ளன. இதில் யார் யாரெல்லாம் பார்ட்டிசிபேட் பண்ணலான்னா பொறியியல் பட்டதாரிகள் மற்றும் பொறியியல் அல்லாத கலை மற்றும் அறிவியல் பட்டதாரிகளும் விண்ணப்பிக்கலாம். இரண்டாவது பிரிவு டிப்ளமோ அப்ரண்டிஸ் பணிக்கு நாற்பத்தி ஒன்பது இடங்கள் ஒதுக்கப்பட்டுள்ளன. இதில் டிப்ளமோ முடித்தவர்கள் விண்ணப்பிக்கலாம். மூன்றாவது பிரிவான ட்ரேட் அப்ரண்டிஸ் பணிக்கு ஐம்பத்தி ஏழு இடங்கள் ஒதுக்கப்பட்டுள்ளன. இதில் ஐடிஐ முடித்தவர்களுக்கு வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. மாதாந்திர உதவி, அதாவது உதவித்தொகையோட விவரம் எவ்வளவு அப்படின்னா, தேர்வு செய்யப்படக்கூடிய நபர்களுக்கு மத்திய அரசினுடைய அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் படி மாதாந்திர உதவித்தொகை அப்படிங்கிறது என்ன செய்யும், வழங்கப்படும். கிரேட் அப்ரண்டிஸ் பணிக்கு வந்துட்டு தேர்வு செய்யப்படக்கூடிய பட்டதாரிகளுக்கு மாதம் மாதம் பதினாலாயிரம் ரூபாயாக உதவித்தொகை வழங்கப்படும். டிப்ளமோ அப்ரண்டிஸ், அதாவது மூன்று லெவலாக பிரிச்சிருந்தாங்க இல்லையா, அது ஃபஸ்ட் லெவல், இது செகண்ட் லெவல். டிப்ளமோ அப்ரண்டிஸ்க்கு வந்துட்டு பன்னிரெண்டாயிரம் அப்படிங்கிறதும், ட்ரேட் அப்ரண்டிஸ்க்கு வந்துட்டு பத்தாயிரம் அப்படிங்கிறதும் என்ன செய்கிறாங்க, உதவித்தொகையாக வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. இதற்கான கல்வி தகுதி விவரங்கள் என்னது அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, இப்போ கிரேட் அப்ரண்டிஸ் பிரிவிற்கு விண்ணப்பிக்கிறதுக்கு நம்ம முழு நேர இன்ஜினியரிங் என்ன செஞ்சுருக்கணும், முடிச்சிருக்கணும். அதாவது பிஇ, பிடெக், பிஆர் ஆர்கிடெக்சர் அதெல்லாம் முடிச்சிருக்கணும். அதே மாதிரி மூன்று ஆண்டு ஆண்டுகள் கொண்ட கலை மற்றும் அறிவியல் படிப்புகளான B A, B B A, B Com, B S C, B C A இதில் ஏதாவது ஒன்று முடிச்சிருக்கணும். டிப்ளமோ அப்ரெண்டிஸ்க்கு வந்துட்டு இன்ஜினியரிங் டிப்ளமோ படிப்பு படிச்சிருக்கணும். ட்ரேட் அப்ரெண்டிஸ்க்கு வந்துட்டு ஐஐடி அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, இதில் சான்றிதழ் வந்து பெற்றிருக்கணும்னு சொல்கிறாங்க. தேர்வு செய்யும் முறை வந்துட்டு இந்த வேலை வாய்ப்பிற்கு எந்தவித தேர்வு, எழுத்து தேர்வும் என்ன செய்ய, நேர்முக தேர்வும் கிடையாது. விண்ணப்பதாரர்